Hi Financial Center viewers, welcome back to Financial Center channel. After long gap வந்து நம்ம இந்த வீடியோ போடுறோம். இன்றைக்கி பர்பஸ்ஃபுல்லாக எதுக்காக வீடியோ போட்டிருக்கிறோம் அப்படின்னா, பட்ஜெட் வந்து இன்றைக்கி வந்து ப்ரெசென்ட் பண்ணிக்கிறாங்க. ஓகே, இந்த கவர்மெண்ட் பார்த்திங்கன்னா மூன்றாவது முறையாக கவர்மெண்ட் இவங்க வந்து பதவியேற்று இவங்க பண்ணக்கூடிய முதல் பட்ஜெட், முழுமையான முதல் பட்ஜெட் அப்படின்னு சொல்லலாம் இந்த பட்ஜெட்டு. ஸோ இது வந்து இந்த பட்ஜெட்டினுடைய ஒரு சிறப்பு. இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பட்ஜெட் ப்ரெசென்ட் பண்ணக்கூடிய நிர்மலா சீதாராமன் ஃபினான்ஸ் மினிஸ்டர் அவங்க தான் வந்து இந்தியாவில் அதிகமான ஃபினான்ஸ் பட்ஜெட்டை வந்து தாக்கல் பண்ணுவாங்க. ஓகே, 8 பட்ஜெட் பார்த்தீங்கன்னா இது வந்து அவங்களுடைய 8வது பட்ஜெட் வந்து இவங்க தாக்கல் பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள், நிறைய சந்தோஷப்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து வந்திருக்குது. இந்த பட்ஜெட்டில் வந்து அப்படி என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அந்த பட்ஜெட்டை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த பட்ஜெட்டோட எக்ஸ்பெண்டிச்சர் உடைய மேஜர் ஐட்டம் என்னென்ன அப்படிங்கிறது யூஸ்வலாக ஒவ்வொரு வருஷமே நான் அதை காட்டுவேன். எது எதுக்கு வந்து நம்ம அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுறோம், அது தேவையா அப்படிங்கிற மாதிரி. அஃப்கோர்ஸ் இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து டிஃபென்ஸுக்கு வந்து அதிகமாக 4.91 லேக் 4.9 லட்சம் கோடி ரூபா வந்து டிஃபென்ஸுக்கு வந்து அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுறோம். வேறு வழியே இல்லை, நாட்டினுடைய பாதுகாப்புக்காக வந்து ஸ்பெண்ட் பண்ணி தான் ஆகணும். அடுத்து ரூரல் டெவலப்மெண்ட்டுக்கு 2.6 லட்சம் கோடி ரூபா செலவு பண்ணுறாங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து home affairs, agricultural, education, health, urban development இப்படின்னு சொல்லி போட்டு ரீசனபிளான ஸ்பெண்டிங்ஸ் எல்லாம் இருக்குது. நல்லா ஞாபகம் வச்சுங்க, கவர்மெண்ட்டோட ஸ்பெண்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து எஃபெக்டிவாக, எஃபிஷியண்ட்டாக, கரெக்டான விஷயத்துக்கு ஸ்பெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா நாடு வந்து வளர்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதனால் கரெக்டாக ஸ்பெண்ட் பண்ணுதான் அப்படின்னு பார்க்கணும். அவங்க கடன் வாங்கினதுக்கு வட்டி கட்டுறதுக்கு அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது. கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர்னு சொல்லக்கூடிய விஷயத்துக்கு அதிகமாக வந்து ஸ்பெண்ட் பண்ணணும். ஓகே, இதெல்லாம் சரி. நம்ம வந்து இந்த பட்ஜெட்டில் சந்தோஷப்படக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா வந்து கனவு திட்டம்னு சொல்லலாம். பல வருஷமாக ஏங்கி கடந்த, தவிச்சு கடந்த ஒரு விஷயம் தாங்க இது. இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து 12.5 லேக் வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட 12.75 லேக் வரைக்குமே 12.75 லட்சம் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நமக்கு வந்து டேக்ஸ் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது நியூ டி ஸ்கீமில் வந்து நீங்கள் வந்து என்ரோல் பண்ணிக்கலாம். மாதத்துக்கு 1 லட்சம் ரூபா சம்பளம் வாங்கிங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து டேக்ஸ் கிடையாது. 12 லட்சம் ரூபா, அது இல்லாமல் ஒரு 75,000 ரூபா பார்த்தீங்கன்னா டேக்ஸ் ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. மொத்தமாக 12 லட்சம் ப்ளஸ் 75,000 12,75,000 வரைக்கும் நீங்கள் வந்து டேக்ஸ் பே பண்ண வேண்டியதில்லை. ஸோ இது நமக்கு வந்து சந்தோஷப்படவான விஷயம். இந்த பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயமும் கூட அதுதான். அடுத்தது ஒரு விஷயம், இந்தியா போஸ்ட் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். நிறைய இடங்களில் நம்ம வந்து பார்த்துருப்போம். 1,64,000 கிளைகளோட உலகத்தில் மிகப்பெரிய ஒரு நெட்வொர்க்காக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து இந்தியா போஸ்ட்டு. அதை வந்து நம்ம வந்து சரியாக சிறப்பாக செயல்படுத்தணும், அதை யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறக்காக என்ன பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா வந்து இந்த ஃபங்க்ஷன் அதை பார்த்தீங்கன்னா வந்து லாஜிஸ்டிக்ஸ் கம்பெனியாக பார்த்தீங்கன்னா வந்து ஃபங்க்ஷனாக இருக்க பிளான் பண்ணுறாங்க. அதாவது இந்தியா போஸ்ட் அப்படியே இருக்கும். இந்தியா போஸ்ட் மூலியமாகவே பொருள்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்து வாங்கக்கூடிய லாஜிஸ்டிக்ஸ் கம்பெனியாகவும் பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இது ஒரு நல்ல ஒரு விஷயம். இந்தியா போஸ்ட் இன்னும் எஃபெக்டிவாக வந்து வேலை செய்வாங்க. இந்தியா இன்னும் நிறையா பார்த்தீங்கன்னா இந்தியா போஸ்ட் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம்.
இன்னொரு விஷயம் பார்த்திங்க அப்படின்னா வந்து இன்சூரன்ஸ். இந்த இன்சூரன்ஸ் அப்படின்னு சொல்லி போது ஒரு விஷயம் என்னென்னா, ரொம்ப எதிர்பார்க்கப்பட்டது. இந்த ஹெல்த் இன்சூரன்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஜிஎஸ்டி ரேட்டு வந்து 18% போடுறாங்க. அது வந்து கம்மி பண்ணுவாங்க கம்மி பண்ணுவாங்கன்னு ரொம்ப டாக் போயிட்டு இருந்தது. எனக்கு தெரிஞ்சு அது கம்மி பண்ண மாதிரி தெரியல. கம்மி பண்ணியிருந்தாங்கன்னா இன்னமுமே நம்ம ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கலாம். பட் இன்னொரு விஷயம் இதில் இன்சூரன்ஸில் பார்த்தீங்கன்னா, இன்சூரன்ஸ் வந்து 74% வரைக்கும் தான் வந்து வெளிநாட்டு நிறுவனங்கள் வந்து இந்தியாவில் வந்து முதலீடு செய்ய முடியும். அதுதான் வந்து FDI limit அப்படிங்குவாங்க. அந்த 74% 100% மாற்றிக்கிறாங்க. அப்படின்னா ஃபாரினில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் பார்த்தீங்கன்னா தனியாகவே வந்து இங்கே வந்து செயல்பட முடியும். நீங்கள் நல்லா பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், ICICI Prudential, Aviva life இப்படி தான் இருக்கும். அதாவது ஃபாரின் கம்பெனி வந்து எதேச்சியாக தனியாக வந்து இங்கே வந்து பிஸ்னஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி கூட அன்கோ போட்டு தான் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இனிமேல் வந்து வெளிநாட்டு நிறுவனம் தனியாகவே இன்சூரன்ஸ் இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும். இன்சூரன்ஸ் வந்து அவங்க வந்து பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. ஒரே விஷயம், அவங்க கலெக்ட் பண்ணக்கூடிய ப்ரீமியம் வந்து 100% பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தான் இன்வெஸ்ட் பண்ணணும், வெளியே எடுத்துகிட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறாங்க. அப்போ இன்சூரன்ஸ் இண்டஸ்ட்ரி வந்து நல்லா போயிட்டு இருக்குது. இன்னமுமே இன்சூரன்ஸ் இண்டஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா டெவலப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அடுத்தது டெவலப்மெண்ட். இந்த பட்ஜெட்டில் வந்து 4 விஷயங்கள் சொல்லிக்கிறாங்க. அக்ரிகல்ச்சரல், MSME, investment, export. இந்த 4 விஷயத்துக்கான விஷயங்களை தான் அவங்க சொல்லி அதுக்கான அமௌண்ட்டு தான் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வந்து அலோகேட் பண்ணிக்கிறாங்க. ஸோ போன வருஷத்தில் பார்த்தீங்கன்னா வந்து நான் 7 பில்லர்னு சொன்னோம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பட்ஜெட் பார்த்தீங்கன்னா வந்து 4 விஷயங்களை பார்த்தீங்கன்னா எடுத்துருக்காங்க. அதில் முக்கியமானது பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சரல். இந்த அக்ரிகல்ச்சரில் பார்த்தீங்கன்னா வந்து அக்ரியில் இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும், இந்த கிசான் கிரெடிட் கார்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கிசான் கிரெடிட் கார்டுங்கிறது ஒரு கார்டு கவர்மெண்ட் கொடுக்கும். அந்த கார்டு வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா 3 லட்சம் ரூபா வரைக்கும் பார்த்தீங்கன்னா பொருள்கள் வாங்கிக்க முடியும், ஏடிஎம் கார்டாட்டம். இப்போ அந்த 3 லட்சம் ரூபாங்கிற லிமிட்டை பார்த்தீங்கன்னா வந்து 5 லட்சம் ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. இது ரொம்ப சந்தோஷமான விஷயம் அக்ரிகல்ச்சரில். இதனால் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7.5 கோடி ஃபார்மருக்கு பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து மிகப்பெரிய ஒரு ஹெல்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. அடுத்தது ஃபிஷ் ப்ரொடக்ஷனுக்காக நியூ பாலிசியெல்லாம் ஃப்ரேம் பண்ண போகிறாங்க. அதுக்கான விஷயங்கள் எல்லாமே வந்து நிறைய கொண்டு வர்றாங்க அப்படிங்கிறாங்க. காட்டனுக்காக பார்த்தீங்கன்னா வந்து போர்டு அமைச்சு அதில் வந்து நிறையா கொண்டு வர்றாங்க. ஸோ இது மாதிரியான அக்ரிகல்ச்சருக்கான சில சிறப்புகள் பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்ல முடியும். அடுத்தது எம்எஸ்எம்இன்னு சொல்லக்கூடிய மைக்ரோ ஸ்மால் மீடியம் என்டர்பிரைசஸ் அப்படின்றது பார்த்தீங்களா. இந்த எம்எஸ்எம்இக்கு பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, சின்ன பிஸ்னஸ் பண்ணுவாங்களே, மைக்ரோ பிஸ்னஸ்னு சொல்லுவாங்க. அது அவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கிரெடிட் கார்டு கொடுக்குற மாதிரியும், அந்த கிரெடிட் கார்டை வச்சு அவங்க வந்து ரா மெட்டீரியல் வேணுமா, என்ன பர்ச்சேஸ் பண்ணணுமோ அதெல்லாம் வந்து பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அடுத்தது வந்து ட்ரைபலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 லட்சம் பேருக்கு பார்த்தீங்கன்னா வந்து ட்ரைபலை வந்து என்டர்பிரினராக உருவாக்குறோம். ஓகே, 5 லட்சம் ட்ரைபல்ஸை பார்த்தீங்கன்னா வந்து என்டர்பிரினராக மாற்றுறதுக்கான, அவங்களுக்கு தொழில் முனைவோராக மாற்றுறதுக்கான சில வசதிகள் செஞ்சு தர்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது நேஷனல் மேனுஃபேக்சரிங் மிஷன் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் கொண்டு வர்றாங்க. அதாவது இந்தியாவிலேயே உற்பத்தி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி மேக் இன் இந்தியா சொன்னாங்க பார்த்தியா, அது மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து நிறையா இங்கே வந்து உற்பத்தி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக சில சிறப்பான ஸ்கீம்கள்லாம் வந்து கொண்டு வர்றாங்க. டேக்ஸை பொறுத்தளவுக்கு, இன்டைரக்ட் டேக்ஸஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா கம்மி பண்ணிக்கிறாங்க இம்போர்ட் பண்ணுறதுக்கு. அதில் குறிப்பிடபடியான சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சில மருந்துகளுக்கு, அதாவது உயிர்காக்கும் மருந்துகள்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, லைஃப் சேவிங் ட்ரக்ஸ் அப்படின்னு, அந்த உயிர்காக்கும் மருந்துகளுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து டேக்ஸே இல்லை கம்ப்ளீட்டாக. அப்படி ஒரு 36 மெடிசனை கண்டுபிடிச்சி அதுக்கு பூராமே பார்த்தீங்கன்னா வந்து 0% டேக்ஸில் கொண்டு வந்திருக்கிறாங்க. அடுத்தது டேரிஃப் எல்லாமே பார்த்தீங்கன்னா 7 டேரிஃப் பார்த்தீங்கன்னா வந்து ஆல்ட்ரு பண்ணிக்கிறாங்க, கம்மி பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறதுல இன்டைரக்ட் டேக்ஸில் இருக்கக்கூடியது. டைரக்ட் டேக்ஸில் வந்து நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் நான். இன்கம் டேக்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் ஒரு வாரத்தில் இன்கம் டேக்ஸ் சட்டமே மாறப்போகுது. ஓகே, நம்ம காமர்ஸு படித்தவங்களுக்கு தெரியும், இன்கம் டேக்ஸ் பழைய நம்ம டேக்ஸ் படிச்சுட்டு இருக்கிறோம். ஸோ இன்கம் டேக்ஸ் டேக்ஸையே மாற்ற போகிறாங்க. இந்த ஒரு வருஷத்தில் ஃபினான்ஸ் பில் சப்மிட் பண்ணுவாங்க. அப்போ இன்கம் டேக்ஸோட சட்டங்கள் பூராமே மாறுது. ரொம்ப ஈஸியாக, ரொம்ப கன்வீனியண்ட்டாக, யூசர் ஃப்ரெண்ட்லியாக வந்து அது யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா கொண்டு வர்றாங்க. ஸோ அதில் வந்து நம்ம டேக்ஸ் ரேபெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடியே நான் சொல்லிட்டேன், இல்லை மாற்றிருக்கிறோம் அப்படிங்கிறது. ஸோ இது இல்லாமல் வேறு என்னென்னலாம் வந்து இதில் வந்து குறிப்பிடப்படியான இருக்குது இந்த பட்ஜெட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜல் ஜீவன் மிஷன் அப்படின்னு சொல்லி பிரைம் மினிஸ்டர் பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒன்று கொண்டு வந்தார். அதாவது வீடுதோறும் குடிநீர் அப்படிங்கிறதாங்க அது ஜல் ஜீவன் மிஷன். ஸோ இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 80% ஆஃப் பீப்புளுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து வந்துருச்சு. அவங்களோட கணக்குப்படி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து 80% ஆஃப் பீப்புளுக்கு வந்து நாங்கள் வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டோம் அப்படிங்கிறாங்க. இன்னும் மிச்சம் இருக்கக்கூடிய 20% ஆஃப் பீப்புளுக்குமே இது வந்து ரீச் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15 கோடி குடும்பங்களுக்கு தண்ணி வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பைப் அமைச்சு 5 கோடி குடும்பத்துக்கு பண்ணிக்கிறாங்க, 80%ங்கிறாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா வந்து 20% 2028க்குள்ளே மிச்சம் இருக்கக்கூடிய 20% கம்ப்ளீட் பண்ணி 100% சக்ஸஸ் பண்ணணும் இதை அப்படிங்கிறது டார்கெட் வச்சிருக்காங்க. அப்புறம் மைக்ரோ பிஸ்னஸ் கிரெடிட் கார்டு ஏற்கனவே சொல்லிட்டேன், ட்ரைபல் என்டர்பிரனர் சொல்லிட்டோம். So 1 lakh urban challenges fund அப்படின்னு சொல்லி ஒன்று வந்து அலோகேட் பண்ணுறாங்க. அர்பனுக்காக ஏதாவது திடீர் அப்படின்னா ஏதாவதுனா அவங்களுக்கு அந்த அந்த நிதியிலிருந்து எடுத்து செலவு பண்ணுறதுக்காக. இன்னொன்று பார்த்தீங்கன்னா உடான் ஸ்கீம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து ஓரளவுக்கு இந்த டயர் 2 டயர் 3 சிட்டிஸ் எல்லாம் இருக்குல்ல, இங்கே எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஏர்போர்ட் ஃபெசிலிட்டி இருக்காது, இங்கெல்லாம் ஃப்ளைட் ஃபெசிலிட்டிஸ் இருக்காது. ஆனால் இந்த உடான் ஸ்கீம் மூலியமாக பார்த்தீங்கன்னா வந்து 120 ரூட்டு புதுசாக ஒரு ரூட்டுகள்லாம் கண்டுபிடிச்சி, அதாவது 500 கிலோமீட்டருக்குள்ளே ட்ராவல் பண்ணக்கூடிய ஃப்ளைட்டில் போகிறதெல்லாம் வந்து இந்த உடான் ஸ்கீமில் கொண்டு வருவாங்க. ஸோ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் ஃப்ளைட்டு வசதிகள் வந்து செஞ்சு கொடுக்குறதுக்கு புதுசாக ஏர்போர்ட்டெல்லாம் வந்து கொண்டு வர போகிறாங்க. கேன்சர் ட்ரக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கேன்சரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் ஹாஸ்பிட்டலையும் பார்த்தீங்கன்னா வந்து கேன்சர் சென்டர் பார்த்தீங்கன்னா வந்து கிரியேட் பண்ண போகிறாங்க. மெடிக்கல் சீட்டு, எம்பிபிஎஸ் படிக்கிறாங்களா மெடிக்கல் சீட்டு, அது பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 சீட்டு பார்த்தீங்கன்னா வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. பிரைம் மினிஸ்டர் ஸ்காலர்ஷிப் அப்படிங்கிற பேரில் ஐஐடியில், ஐஐசியில், Indian Institute of Technology, Indian Institute of Science இதில் எல்லாம் படிக்கிறாங்கல்ல, இவங்களுக்கெல்லாம் ஒரு 10,000 பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து பிரைம் மினிஸ்டர் ஸ்காலர்ஷிப் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்காலர்ஷிப் கொடுக்குறோம் டெக்னாலஜிக்காக, இன்னோவேஷனுக்காக, ரிசர்ச்சுக்காக அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டுருக்காங்க. ஸோ ஓவரால் அந்த பட்ஜெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சந்தோஷமான பட்ஜெட்டாக முடிஞ்சிருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா மிடில் கிளாஸை வந்து நிறைய டார்கெட் பண்ணி அவங்களுக்கு சந்தோஷப்படுற மாதிரி அவங்களுக்கு ஹாப்பியான நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்குறாங்க.